ஆர்எஸ்புரம் தடாக ரோட்டில் இருக்குது இந்த market. மார்க்கெட்டுக்கு வந்து 32 வருஷம் ஆச்சு. இங்கே வர வாழைக்காய்ங்களாம் வந்து இங்கே லோக்கல் சத்தியமங்கலம், அன்னூர், பண்ணாரி, புளியம்பட்டி, சிறுமுகம், மேட்டுப்பாளையம் இப்படி இந்த லைன்லேருந்து வருதுங்க. அங்கேருந்து வர காய்ங்க பார்த்தீங்கன்னா மோரிஸு, கற்பூரவள்ளி, கேரளா ரசாலி, nenthram, செவ்வாழை, நாடங்காய் இந்த ஐட்டம்லாம் அங்கேருந்து வருது. மற்றபடி இந்த நாட்டு ரசாலி பூனை வந்து திருச்சி, தஞ்சாவூர், தூத்துக்குடி இந்த லைன்லேருந்து வருது. இங்கே ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கேரளாவுக்கு ஓணத்துக்கு 10-15 வண்டிக்கு சப்ளை ஆகும். இப்போது ஒரு ரீசனாக ஒரு 6 வருஷமாக எதுவுமே சப்ளை ஆகிறதில்ல. ஏன்னா வியாபாரிங்களாம் வந்து டேரெக்டாக காட்டுக்கே போய் அங்கே கொள்முதல் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போது onam ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா nenthram தான். இன்றைக்கி வரவு கம்மியாக இருக்குது. நேற்றுக்கு வரவு ஜாஸ்தி இருந்தது. விலை வந்து இப்போ 35லேருந்து 37 வரைக்கும் போட்டுட்ருக்காங்க. onam வந்து ஒரு வாரம்னு போது இன்னும் கொஞ்சம் ரேட்டு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓணம்னாவே முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் ஜாஸ்தி சப்ளை ஆகும். எல்லா வியாபாரிகளும் வருவாங்க. market டை நல்லா வந்து விலைவாசி நல்லா ஒரு சிறப்பாக இருந்தது. இப்போ வியாபாரிங்க கேரளா வியாபாரிங்க வராததுனால விலைவாசியில் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. மார்க்கெட்டும் கொஞ்சம் டவுனாக இருக்கும் போது வியாபாரிங்க வரவு கம்மி. அதனால் இங்கே சப்ளை ஜாஸ்தி போகிறதில்ல. எல்லாம் தோட்டத்துலேருந்து அப்படியே போயிடுது. ஒரு நாளைக்கு 10 வண்டி 15 வண்டி, இந்த சனிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா 6-7 வண்டி போகும். ஏன்னா இன்றைக்கி market லீவுன்றதுனால. இப்போ அந்த கேரளா சப்ளையே இல்லை. அதனால் இங்கே வரவும் கம்மியாகிடுது. விலைவாசி அது மாதிரி கூடி இருக்குது. வாழைக்காய் வந்து வரவு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அன்றைக்கி வந்து 1 ரூபா 2 ரூபா கிலோவுக்கு கம்மியாக இருக்கும். வரவு கம்மியாக இருந்ததுன்னா அதே 2 ரூபா 4 ரூபா 5 ரூபா சேர்ந்து போகும். அப்போ ஏன்னா வந்து காய் அவங்களுக்கு வந்து அன்றாட தேவைக்கு காய் வேணும். அதனால் 2 ரூபா 5 ரூபா வந்து விலைவாசி பார்க்க மாட்டாங்க, எச்சு கொடுத்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதில் விலை குறையாமல் போயிட்டு இருக்குது பார்த்திங்கன்னா செவ்வாழை ஒன்று தான். அது கிலோ 55 57 அப்படி போட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி கேரளா ரசாலையும் பார்த்தீங்கன்னா 60 65 வரைக்கும் போட்டுட்ருக்காங்க. நாட்டு ரசாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரேட்டு வரைக்கும் போடுறாங்க. பூவங்காய் வந்து 32 35 இப்படி போட்டுட்ருக்காங்க. nenthram நேற்று கொஞ்சம் விலை கம்மி. இனி வந்து அது விலைவாசி ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓணன்றதுனால. onam இல்லைன்னா வந்து இதே நார்மல் தான் போகும். ஓணன்றதுனால இன்னும் விலைவாசி ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல்லே தான் போகுது. இப்போல்லாம் இங்கே வெளியே போகிறதில்ல. முதல்ல பார்த்தீங்கன்னா கூடலூர், கேரளாவுக்கு, குன்னூருக்கு இந்த லைனெல்லாம் முதல்லலாம் சப்ளை ஆச்சு. இப்போ அந்த வியாபாரிங்க வராததுனால எல்லாம் இங்கே லோக்கல்லே தான் சப்ளை ஆகுது. வெளி வியாபாரிங்க வராததுனால இங்கே வரவும் காய்ங்க கம்மியாக வருது. ஏன்னா வரவு ஜாஸ்தி வந்து எடுக்க ஆள் இல்லை. அதனால் அளவாக இறக்கிறாங்க. ஒரு நாளைக்கு இந்த பழம் வருது, ஒரு நாளைக்கு வர்றது இல்லைன்னா இன்றைக்கி வந்தது வந்து விலை கம்மியாக போச்சுன்னு வைங்க. இப்போ அவங்க தோட்டத்திலே வந்து 50 ரூபாய்க்கு வெட்டுறாங்கன்னா இங்கே 47 48 இங்கே ரேட்டு போச்சுன்னா அப்போ அவங்களுக்கு நஷ்டம் தான் ஆகுது. அதனால் மறுநாள் வெட்டிட்டு வர மாட்டாங்க. அப்போ 2 ரூபாய்க்கு சேர்ந்து போகும்போது மறுபடி வெட்டுவாங்க. அப்படி தான் வர்றது வாழைக்காய்ங்க.
ஏன்னா அங்கேருந்து வெட்டிட்டு வந்து வரவங்க மேக்சிமம் வந்து விவசாயிங்க யாரும் கிடையாது, எல்லாமே வியாபாரிங்க தான். வியாபாரிங்க காட்டிலே போய் ஒரு ரேட்டு போட்டு வாங்கிடுறாங்க. வாங்கி இங்கே கொண்டு வரும்போது அங்கே 50 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா இங்கே ஒரு 57 58ன்னா விற்கணும். அப்போ தான் அவங்களுக்கு கிலோவுக்கு ஏதோ 2 ரூபானா கிடைக்கும். 50க்கு அங்கே வாங்கி இங்கே 49க்கு போகுது, இல்லை 50க்கே போகுதுனாலும் தோட்டத்தில் வந்து ஆளுங்க வெட்டு கூலி, வண்டி வாடகை, இங்கே இறக்கூலி, சுங்கம், கமிஷனு எல்லாம் போச்சுன்னா அவங்களுக்கு 45 ரூபா ரேட்டுக்கு தான் விழுகும். அப்போ அவங்களுக்கு வந்து கைக்கு 5 ரூபா நஷ்டமாகும். அதனால் அந்த காய் வெட்ட மாட்டாங்க. மறுநாள் மழை பெஞ்சுன்னா வியாபாரம் இருக்காது. எடுக்கிறதுக்கு வியாபாரிங்க எடுத்துகிட்டு போகிறவங்க அந்த காய் விற்றா தானே அவங்க வந்து மறுபடியும் வந்து எடுப்பாங்க. மழை பெஞ்சிகிட்ருக்கு, பழமே யாரும் வாங்கலை, வியாபாரம் இல்லைன்னும் போது மறுநாள் எடுக்க மாட்டாங்க காய். அப்போது விலை கம்மியாகிறதுக்கு உன்னோட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பழமுதிர்ச்சோலை, இந்த கைவண்டி வியாபாரிங்க இப்படி தான் சப்ளை ஆகிட்டு இருக்குது. வேறு இந்த உணவு இதுகளை அதுகெல்லாம் எதுவும் போகிறதில்ல. அந்த மாதிரி போச்சுன்னா இன்னும் வாழைக்காயில விலை ஏறுமே. அந்த மாதிரிலாம் யாரும் எடுக்கிறதில்ல. 6 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டிலேருந்து கேரளாவுக்கு நேந்திரன்றது இல்லை. பொதுவாகவே எல்லா காயுமே 10 டன்னுலேருந்து 15 20 டன் வரைக்குமே போயிட்டு இருந்தது. இப்போ இங்கேருந்து ஒரு அரை டன்னு காய் கூட போகிறதில்ல கேரளாவுக்கு. காரணம் எல்லாமே ஸ்ட்ரைட்டாக வந்து காட்டு போயிடுறாங்க அவங்க வியாபாரிங்க. அப்போ இங்கேருந்து அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்போ இந்த வெயிட்டேஜ் வந்ததோ, இப்போ இந்த தார் அடிச்சுன்னா அப்படியே வெயிட் போட்டு எடுத்துக்கிறாங்க. முதல்லலாம் அவ்வளோ வெயிட்டு கிடையாது, தார் கணக்கு தான் ஏற்றி விடுவாங்க. இப்போ இந்த கிலோ கணக்கு வந்திருந்து வியாபாரிங்க ஸ்ட்ரைட்டாக காட்டுக்கே போயிடுறாங்க. அப்போ விவசாயிங்க இங்கே கொண்டு வரதில்ல. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, விவசாயிங்க அங்கேருந்து வெட்டிட்டு வர வண்டி வாடகை மிச்சம், அலைச்சல் மிச்சம். அதனால் ஸ்ட்ரைட்டாக கிலோவுக்கு ஒரு 2 ரூபா கிடைச்சாலும் போதும்னு சொல்லி அங்கேயே வெட்டி விட்டு விவசாயிகளுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிறாங்க, வியாபாரிங்க அங்கேயே வெட்டி எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. அதனால் இங்கேருந்து இப்போ சப்ளை ஜாஸ்தி கிடையாது. கோயம்புத்தூரில் வந்து இது பச்சைக்காய் market டு, புகைக்காய் market இருக்குது. அது காந்திபுரம் ஏழாம் நம்பர் market இருக்குது. அது புகை போட்டு ஏலம், இது பச்சைக்காய் ஏலம். கோயம்புத்தூரில் இது 2 market. அதுவும் அங்கே சில்லறை சில்லறையாக இந்த காய்கறி market டுங்க இருக்குது. அங்கே வர்றது ஒரு 50,000 60,000 அப்படியே சில்லறைங்கள போயிடும். wholesale market பெரிய market பார்த்தீங்கன்னா இது காந்திபுரம் ஆர்எஸ்புரம் market தான்.